உங்களுக்கு ஊர் இதுவா என் மாமியாவுக்கு குளத்தட்ட போட்டு கொடுத்துட்டாங்க எனக்கு எப்ப போட்டு கொடுத்தேன் இந்த ஊர் கமிஷனர் என்னுடைய மாமே அதுவா நாலு இட்லி ரெண்டு தோசை சாப்பிட்டேன் நீங்க சாப்பிட்டீங்களா அட சண்டா பையனே ஹோட்டல் கடைக்காரன் தான் என் மச்சான் நல்ல உனக்கு ஊத்தி ஊத்தி கொடுத்தாங்களா எனக்கு தெரியும் அப்பா மைசூர்காரங்க வந்து நல்லபடாக்கி பட்டிமா ஊர் தெரியாதா போட்டு கேக்குறியா அவர் தான் முந்தா நேரி வர சொன்னே அவர் வர மாட்டேன்ட்டாரு இன்னைக்கு தான் அவருக்கு டேட் கிடைச்சிருக்குன்னு எனக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்க சண்முகம் வகையரா இயற்கை கணேசன் வகையரா

ஏமா எங்க அம்மா இந்த வயசுக்கு வராம இருக்குமா எங்க அம்மா வயசுக்கு வந்திருக்காங்க இத்தனை பேர் மாட்டி கேக்குறீங்க வயசுக்கு வந்தாம நான் பிறந்திருக்க முடியும் இத்தனை பேர் மாட்டி கேக்குறீங்க அடி சொல்லுங்க சொல்லுங்க பிஎம் சார் அடி உங்க அம்மா கூட என் மாமன கைய கொண்டு கேக்க போறேன் உங்க அம்மா வயசுக்கு வந்தா என்ன வயசு வர உடனே என்ன இருந்து பட்டாக வாரத்துல இருந்து புடிச்சிட்டு வந்தா இவனுக்கு காது கேட்க கேக்கல எனக்கு ஒண்ணுமே புரியலையா ஹலோ ஹாய்

உனக்குன்னு நான் ஏதாவது தரணும்னு ஆசைப்படுறேன் உனக்கு என்னையா வச்சுக்கே கேள்வியா கட்டிட்டு இவர் வினாத்தாளர் கேள்வி கொடுத்துற இவரு விடிய குடுத்துவார் என்னையா பேச அவன செவிட்டு பையனை அவனோட நூச பையன் செவிட்டு பையன் இப்போ சொன்னீங்க கலவு வந்துடுச்சு பயடா உம் செவிட்டு போயிடா இவ்வளவு நேரம் சிவண்டு போயிடா அப்புறம் டான்ஸ் எடு உன் ஊர் பக்கம் நானே இருக்கேன் ஒரு டான்ஸ் காரப்புல என்னை செவுட்டு போயின்னு கேட்டுட்டு தள்ள மனுஷன் இல்ல தன்னால தொலைவில் சாதா போ இந்த அளவ கேட்டேன் அடுத்தவரை

ம் அது ஸ்டேட் பேங்க் வட்டி கம்மி நீ சொசைட்டி பேங்க் வச்சிருக்க நான் ஸ்டேட் பேங்க் வச்சிருக்க இதுல என்ன இருக்கு ரெண்டு பேங்க் வட்டி அவ்வளவா இருக்காதுமா என்ன பண்றது எங்களுக்கு வருமா எங்கட புற குளம் எப்படி கிடக்கு உங்களுக்கு எப்படி அதனால என்ன பண்றது சரி வாங்க நல்லா பேசுறீங்க நீங்க நல்லாவே பாக்குறீங்க உங்க பேரு ஏ பேரு

பேச மாட்டேங்க அப்படியா என் வாய் பேசாது நான் பொறுமையா இருந்தா நீ கரீதா அதே ரெண்டு எருமை கூடிட்டு வந்து உங்க கிட்ட உட்கார்ற எருமை பாரியாரிய இங்க பாரு என்னடா நீ பேசினாலும் சரி சரி நின்னாலும் சரி சரி பேசினாலும் சரி சரி ஆடுனாலும் இந்த உலகத்துல தலை சிறந்தவன் முதல் யாரா ஆம்பள தான் ஆம்பளுக்கு அடுத்து தான் எந்த பொம்பளையும் நீ சொல்றது வித்தியாசம் இருக்கு அந்த

ரொம்ப தூரம் உலகம் இந்த வருமா சரி எல்லாத்துலேயும் பெருசுட்டு இருக்கீங்க எல்லாத்துலையும் சிறந்தவன் இருக்கீங்க அப்படி பெண்கள் சாதிச்சது ஆண்கள் முடியாதது எது இந்த உலகத்துல பெண்கள் சாதிச்சு பொம்பளை வைக்கிறது நாங்கடா அந்த பொம்பளை சாப்பிட சொல்றது நாங்கடா அஞ்சு

பட்டுப்பட்டு இல்ல கூடாது நான் ஆடுற ஆடு ஆடுவே ஆடுவோமா ஆடு ஆடுவோ ஆடு சிட்டடா சிங்காரம் பண்டிக்கிட்டி சத்தாப்பு சிட்டி